நீங்கள் உங்கள் உடல் நலனை சரியாக பராமரிக்க குறைந்த செலவில் அதிக நன்மைகள் பெற வேண்டுமா? தினசரி எலுமிச்சை ஜூஸ் குடியுங்கள். தினசரி lemon juice குடிப்பதால் உடல் எடை குறைவது முதல் இளமையான தோற்றம் பெறுவது வரை அதிக நன்மைகள் அதில் உள்ளன. எலுமிச்சை பழத்தில் சிட்ரிக் அமிலம் அதிகம் நிறைந்துள்ளது. உடலில் உள்ள தேவையற்ற கழிவுகளை வெளியேற்றுகிறது. எலுமிச்சை ஜூஸ் காலையில் குடிப்பதற்கு சிறந்த பானமாகும். செரிமான மண்டலத்துக்கு ஆரோக்கியத்தை அளிப்பதுடன் மலச்சிக்கலை நீக்குவதற்கும் எலுமிச்சை ஜூஸ் உதவுகிறது. ஒரு கிளாஸ் எலுமிச்சை ஜூஸில் சுமார் இருபது முதல் இருபத்தி ஐந்து கலோரிகள் மட்டுமே உள்ளன. இதில் வைட்டமின் சி, பொட்டாசியம், கால்சியம் போன்ற ஏராளமான சத்துக்கள் நிறைந்துள்ளன. மேலும் இதில் பாக்டீரியாவை எதிர்க்கும் பண்புகளும் அதிக அளவு மருத்துவ குணங்களும் உள்ளன. எலுமிச்சை ஜூஸில் குறிப்பிட்ட அளவு இரும்பு சத்தும் விட்டமின் ஏ சத்தும் இருப்பதால் பல நோய்களுக்கு இது மருந்தாகிறது. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம Nalam life சேனலுக்கு புதுசா இருந்தா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் தட்டி விடுங்க. அப்பதான் நாங்க இது மாதிரியான வீடியோக்கள் அடுத்து போடும்போது உங்களுக்கு முதல்ல நோட்டிபிகேஷன் வரும். ஒன்று, எலுமிச்சை ஜூஸ் குடிப்பதால் ஏற்படும் நன்மைகள். எலுமிச்சை ஜூஸ் ஆன்டிசெப்டிக் பண்புகளை கொண்டுள்ளது. எலுமிச்சை ஜூஸில் சிட்ரிக் ஆசிட் மற்றும் விட்டமின் சி போன்ற இயற்கை சேர்க்கைகள் உள்ளன. இவை பாக்டீரியாக்கள் மற்றும் வைரசுகள் போன்ற நோய் ஏற்படுத்தும் கிருமிகளை எதிர்க்கும் தன்மையை கொண்டுள்ளன. அதனால் சிறிய வெட்டுகளிலும் சரும புண்களிலும் எலுமிச்சை சாறு போடுவதால் கிருமிகள் வளராமல் தடுக்கும். தொண்டை வலியை குறைக்கும் கார்கல் கலவைகளில் எலுமிச்சை சேர்க்கப்படுகிறது. பாக்டீரியா வளர்ச்சி அதிகமுள்ள இடங்களில் எளிய தூய்மை செய்யும் பொருளாகவும் பயன்படுத்தப்படுகிறது. எச்சரிக்கை: எலுமிச்சை ஜூஸ் மிகவும் அமிலத்தன்மை உடையதால் அதை நேரடியாக சருமத்தில் அதிகமாக பயன்படுத்தினால் எரிச்சல் ஏற்படலாம். மேலும் பற்களில் நேரடியாக தேய்த்தால் எமினல் அழிவை ஏற்படுத்தலாம். தொல்லைகளுக்கு இயற்கையான தீர்வாக இருப்பினும் அதை பயன்படுத்தும் முறையில் கவனம் தேவை. இரண்டு, இது ரத்தத்தை சுத்திகரிக்கிறது. விட்டமின் சி செறிவாக உள்ளதால் இது ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகளை வழங்குகிறது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் உள்ள மலிநீர் மற்றும் கழிவுப் பொருட்கள் வெளியேற்றப்பட உதவுவதாக கருதப்படுகின்றன. உடல் நலத்தை மேம்படுத்தும் மார்பு சுத்திகரிப்பு செரிமானத்தை ஊக்குவிக்கிற வகையில் வேலை செய்கிறது. அறிவியல் பார்வையில் இரத்த சுத்திகரிப்பு என்ற தனிப்பணியை எலுமிச்சை நேரடியாக செய்யும் என்கிற துல்லியமான விஞ்ஞான ஆதாரம் கிடையாது. நம் உடலில் கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்கள் தான் முக்கிய சுத்திகரிப்பு அங்கங்கள். எலுமிச்சை ஜூஸ் இவைகளின் செயல்பாட்டிற்கு ஆதரவாக இருக்கலாம். ஆனால் நேரடியாக ரத்தத்தை சுத்தமாக்கும் என்பது வலுவான ஆதாரம் இல்லை. மூன்று, நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தி நோய் தொற்று அபாயங்களை குறைக்கிறது. விட்டமின் சி எலுமிச்சை ஜூஸின் முக்கிய அங்கம். இது ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ஆகும். உடலில் வெள்ளை இரத்த அணுக்களின் செயல்பாட்டை ஊக்குவிக்கிறது. இவைதான் நம் நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் முக்கிய வீரர்கள். சளி, இருமல், தொண்டை வலி போன்ற நோய் தொற்றுகளுக்கு பாதுகாப்பாக செயல்படுகிறது. ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் மூலக்கூறுகளுக்கு எதிராக வேலை செய்கிறது. செல்கள் அழிவடைவதை தடுப்பதன் மூலம் உடல் நலத்தை பாதுகாக்கிறது. ஹைட்ரேஷன். எலுமிச்சை ஜூஸ் தண்ணீருடன் சேர்ந்து குடிக்கப்படுவதால் இது உடலை நன்கு ஈரப்பதமாக வைத்திருக்கும். இது செரிமானம், கழிவுகள் வெளியேற்றம் போன்றவற்றில் உதவுகிறது. நோய் எதிர்ப்பு செயல்பாடுகள் நல்ல முறையில் நடக்க ஈரப்பதம் முக்கியம். சிறுநீர் வழியாக கழிவுகளை வெளியேற்றும் செயல்பாடு. இதனால் உடலில் டாக்ஸின்ஸ் தேங்காமல் இருக்க உதவுகிறது. இது மொத்த நோய் எதிர்ப்பு நிலையை நேரடியாக அல்லாத ஒரு முறையில் மேம்படுத்துகிறது. நான்கு, உடலின் பிஹெச் அளவை சமநிலையில் வைக்க உதவுகிறது. உடலில் செரிமானத்துக்கு பிறகு இது அல்கலைன் விளைவுகளை ஏற்படுத்துகிறது என்று கூறப்படுகிறது. விஞ்ஞான அடிப்படை: எலுமிச்சை ஜூஸ் குடித்த பின்பு அது மெட்டபாலிசம் ஆகும்போது தகுந்த சத்துக்கள் பொட்டாசியம், மாக்னீசியம் போன்றவை அல்கலைன் உணவுப் பொருளாக செயல்படலாம். இது சிலவேளை நம் உடலில் அமிலன் அல்கலை நிலவரம் சிறு அளவில் ஆதரவளிக்கலாம், குறிப்பாக சிறுநீரின் பிஹெச் மாற்றங்களில். ஆனால் முக்கியமான விஷயம், மனித உடல் பிஹெச் அளவை, உதாரணமாக இரத்தத்தின் பிஹெச் மிகச் சரியாக கட்டுப்படுத்தும் இயல்பை கொண்டது. உணவுகள் இதில் பெரிதாக நேரடியாக தாக்கம் செலுத்துவதில்லை. எனவே எலுமிச்சை உடலின் பிஹெச் சமநிலை பராமரிக்கிறது என்பது முற்றிலும் தவறல்ல. ஆனால் மிதமான தாக்கம் மட்டுமே இருக்கலாம். எதை கவனிக்க வேண்டும்? ஏற்கனவே அமில சிக்கல்கள், அசிடிட்டி, அல்சர் உள்ளவர்கள் எலுமிச்சையை வெறும் வயிற்றில் அதிகமாக எடுத்துக் கொள்வதை தவிர்க்க வேண்டும். இரண்டு லிட்டர் தண்ணீருடன் கலந்தே குடிக்க வேண்டும். ஐந்து, தினசரி ஒரு கிளாஸ் எலுமிச்சை ஜூஸ் குடித்தால் உடலில் உள்ள நச்சுக்கள் வெளியேறும். எலுமிச்சை ஜூஸ் சிறுநீரை அதிகரிக்க உதவும். இது அதிகமாக தண்ணீர் குடிக்க தூண்டுவதால் சிறுநீர் வெளியேறும் அளவு அதிகரிக்கிறது. இதன் மூலம் சிறுநீரகங்கள் சிறுவழி கழிவுகளை வெளியேற்ற உதவுகின்றன. இதைத்தான் பாடி டாக்ஸிபிகேஷன் என பொதுவாக கூறுகிறார்கள். விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்டுகள். எலுமிச்சையில் உள்ள விட்டமின் சி செல்களில் ஏற்படும் சிதைவை தடுக்கும். இது நச்சுகளை நேரடியாக அகற்றாது, ஆனால் செல்கள் ஆரோக்கியமாக செயல்பட உதவுகிறது. கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்கள். உடலில் உள்ள நச்சு சேர்க்கைகள் நீங்குவதற்கு முக்கிய பங்கு வகிப்பது இந்த உடல் உறுப்புகள். எலுமிச்சை இவைகளை ஊக்குவிக்கும் வகையில் வேலை செய்யலாம், ஆனால் அதுவே டிடாக்ஸ் செய்கிறதில்லை. எச்சரிக்கைகள். எலுமிச்சை ஜூஸ் பக்க விளைவுகளும் உண்டு. குறிப்பாக அதிகமாக எடுத்தால் பல் எமினல் அழிவு, வயிற்று எரிச்சல், அல்சர் இருந்தால் மோசமாக்கும். வெறும் வயிற்றில் ஒரு கிளாஸ் சூடான அல்லது வெதுவெதுப்பான தண்ணீரில் பாதி எலுமிச்சை சாறு கலந்து குடிக்கலாம். தேன் சிறிது சேர்த்தால் சுவையும் கூடும். எலுமிச்சை ஜூஸில் உள்ள பொட்டாசியம் சத்துக்கள் இதய நோயாளிகளுக்கு நல்லது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். பொட்டாசியம் உடலில் உள்ள அதிக சோடியம் அளவை சமநிலைப்படுத்த உதவுகிறது. இது உயர் இரத்த அழுத்தம் இருப்பவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகும். இது இதய நோய்களுக்கு ஒரு முக்கிய காரணியாகும். முழு குடல் நரம்பு மற்றும் தசை செயல்பாடு. இதயமும் ஒரு தசைதான். பொட்டாசியம் இதய துடிப்பை சீராக வைத்திருக்க உதவுகிறது. இது அசாதாரண இதய துடிப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு பாதுகாப்பளிக்கலாம். உயர்ந்த பொட்டாசியம் உட்கொள்ளும் பழக்கத்துடன் இருப்பவர்களுக்கு இதய நோய் அபாயம் குறைவாக இருப்பது பல ஆய்வுகளில் தெரிய வந்துள்ளது. ஆனால் இது மட்டுமே காரணமல்ல. முழுமையான உணவு பழக்கங்கள், உடற்பயிற்சி, உடல் எடை ஆகியவை கூட இணைந்தவை. ஏழு, இது பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை கட்டுப்படுத்துகிறது. சிட்ரிக் ஆசிட் எலுமிச்சை ஜூஸின் முக்கிய அமிலமாகும். இது பாக்டீரியாக்கள் வளர்ந்து இயங்குவதற்கு தேவையான பிஹெச் நிலையை மாற்றி அவற்றின் வளர்ச்சியை தடுக்கிறது. விட்டமின் சி ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட். இதுவும் சில வகை கிருமிகள் மற்றும் வைரஸ்களின் செயல்பாட்டை தடுக்கும் தன்மை கொண்டது. எலுமிச்சை எண்ணெய்களில் உள்ள இயற்கை சருமங்கள் இவை சில வகை பாக்டீரியாக்களுக்கு எதிராக நேரடியாக செயல்புரிவது ஆய்வுகளில் தெரிய வந்துள்ளது. எட்டு, சளி தொந்தரவு உள்ளவர்களும் எலுமிச்சை ஜூஸ் குடிக்கலாம். சளி கரைய உதவும். எலுமிச்சை ஜூஸில் உள்ள சிட்ரிக் ஆசிட் சளியை மெலிதாக்கி அது வெளியேற உதவுகிறது. ஆன்டி வைரல் மற்றும் ஆன்டி பாக்டீரியல் பண்புகள் தொண்டையில் உள்ள கிருமிகளை கட்டுப்படுத்த இது உதவும். விட்டமின் சி உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து சளி போன்ற தொற்றுகளை விரைவாக குணப்படுத்த உதவுகிறது. இருமல், தொண்டை வலிக்கு நிவாரணம். வெதுவெதுப்பு நீரில் எலுமிச்சை சாறு சிறிது தேன் சேர்த்து குடித்தால் தொண்டை தளர்ந்து நிவாரணம் கிடைக்கும். ஒன்பது, வீக்கத்தை குறைத்து மூட்டு வலிக்கு நல்ல நிவாரணம் தருகிறது எலுமிச்சை பழச்சாறு. ஆன்டி இன்ஃபிளமடரி.
எலுமிச்சையில் உள்ள விட்டமின் சி மற்றும் பியோஃபிளவனாய்டுகள் வீக்கத்தை குறைக்கும் சக்தி கொண்டவை. இது ஆர்த்ரைட்டிஸ், மூட்டு வீக்கம், கணைய கோளாறு போன்றவற்றில் பயனுள்ளதாக இருக்கலாம். யூரிக் ஆசிட் குறைப்பதில் உதவும். சில மூட்டு வலிகள், குறிப்பாக கவுட், அதிகமான யூரிக் ஆசிட் தேக்கம் காரணமாக ஏற்படுகிறது. எலுமிச்சை சாறு உடலின் அல்கலைன் தன்மையை அதிகரித்து யூரிக் ஆசிட் சுரப்பை குறைக்க உதவலாம். டிடாக்ஸாக வேலை செய்கிறது. எலுமிச்சை சாறு சிறுநீரை அதிகரித்து சில சூழ்நிலைகளில் வீக்கத்தை குறைக்கும். பத்து, இது கல்லீரல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. டிடாக்சிங் தன்மை. எலுமிச்சை சாற்றில் உள்ள சிட்ரிக் ஆசிட் கல்லீரலில் இருக்கும் கழிவுகளை வெளியேற்ற உதவுகிறது. இது கல்லீரலின் பயில்களையும் தூண்டி செரிமானத்தை மேம்படுத்துகிறது. ஆன்டி ஆக்சிடென்ட் பாதுகாப்பு. விட்டமின் சி மற்றும் பிளாவனாய்டுகள் கல்லீரல் செல்லுகளை காக்கும். போதைப் பொருட்கள், அதிக கொழுப்பு ஆகியவால் ஏற்படும் ஆக்சிடேட்டிவ் டேமேஜ் குறைகிறது. கொழுப்பு கல்லீரலை தடுக்க உதவும். சில ஆய்வுகள் எலுமிச்சை சாறு கொழுப்பு சேர்தல், லிபிட் அக்யூமுலேஷனை கட்டுப்படுத்தக்கூடும் என கூறுகின்றன. இது போன்று எலுமிச்சையில் பல ஆரோக்கிய நன்மைகள் ஒளிந்திருக்கிறது. எனவே தினமும் சிறிதளவு எலுமிச்சை சாற்றை நீங்கள் பயன்படுத்துவது உங்கள் உடல் நலத்திற்கு மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கும். கடைசியாக அழகு சம்பந்தமான பயன்களை எலுமிச்சை எவ்வாறு தருகிறது என்று பார்த்துவிட்டு இந்த வீடியோவை முடித்து விடலாம். மற்றும் நீங்கள் இன்னும் நமது Nalam life சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முகப்பருக்கள், முகச் சுருக்கங்கள் போன்ற சரும பிரச்சனைகளை தீர்க்கிறது. ஆன்டி பாக்டீரியல் தன்மை. எலுமிச்சையில் உள்ள சிட்ரிக் ஆசிட் மற்றும் விட்டமின் சி முகத்தில் பாக்டீரியாக்கள் வளர்வதை தடுக்கின்றன. இது முகப்பருக்களின் காரணமான கிருமிகளை அழிக்க உதவுகிறது. ஆன்டி ஆக்சிடென்ட் பாதுகாப்பு. விட்டமின் சி ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட். இது தோலில் ஏற்படும் சேதங்களை குறைக்க உதவுகிறது. சரும செல்களின் பழுதை சரி செய்து முக்கியமாக சுருக்கங்களை மென்மைப்படுத்துகிறது. தோலின் ஒளிரும் தோற்றத்தை மேம்படுத்தும். எலுமிச்சை சாறு முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள், முகத்தடைகள் போன்றவற்றை மெதுவாக குறைக்க உதவுகிறது. எவ்வாறு பயன்படுத்தலாம்? தினசரி காலை வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை சாறு கலந்து குடிப்பது உடலுக்குள்ளிருந்து டிடாக்சிங் செய்து சருமத்தை சுத்தமாக வைத்திருக்க உதவும். எலுமிச்சை சாற்றை சிறிது வெதுவெதுப்பான நீரில் கரைத்து பருக்கள் இருக்கும் இடத்தில் மெதுவாக தடவலாம். பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் விட்டு கழுவவும். நேரடியாக எலுமிச்சை சாறு பயன்படுத்துவது எல்லாருக்கும் பொருந்தாது. சென்சிட்டிவ் ஸ்கின் உள்ளவர்கள் பயன்படுத்தும் முன் உங்கள் கைகளில் டெஸ்ட் செய்ய வேண்டும். இன்னும் இந்த எலுமிச்சையில் பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்கிறது. இந்த வீடியோவின் தொடர்ச்சியாக இரண்டாம் பாகம் வேண்டும் என்றால் கமெண்டில் தெரிவியுங்கள். மற்றும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து விடுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.